வந்து அது என்ன பீன்ஸ் பொரியல், சாதம், மோர். உங்கள் ஏஜ் ஏன்னு கேட்குறீங்க. மல்லி, எனக்கு லவ் ப்ராப்ளம் போயிட்டு இருக்குது, அதனால தான் வர முடியலை லைவ். பரவாயில்ல காளி அண்ணா, ஓகேங்களா? பரவாயில்ல. ஹாய் மல்லி. ஹாய் ராஜசெல்வன் அண்ணா, welcome. எப்படி இருக்கீங்க? நான் சாப்பிடலை, நான் ரொம்ப என்னது நோம்பு அக்கா. ஓகே ஓகே தகிர் அண்ணா, ஓகே அண்ணா. You now English message போடுங்க. Super, thank you so much Vijay தம்பி, thank you. இல்லை உங்கள் டான்ஸ் பார்த்தேன் கோ. அட கடவுளே, என்ன சிவராமண்ணா கடைசியில் இப்படி சொல்லிட்டீங்க. ச்சே, என்ன அண்ணா. ஐயோ சிவராம அண்ணா, சாரி அண்ணா, உங்கள் மெசேஜ் டெலீட் ஆயிடுச்சு. மேலே இவங்க மெசேஜ் டெலீட் பண்ணுறதுக்கு சாரி. சமந்த் என்ன பண்ணலாம்? தூங்கிட்டு இருக்கான் வெற்றி தம்பி. தங்கம், நீ என்னுடைய அன்பு தங்கை, எனக்கு என்னைக்குமே என்னுடைய அன்பு சப்போர்ட்டு உனக்கு உண்டுமா. Thank you so much Anna, thank you. ரொம்ப ரொம்ப நன்றி பாரதி அண்ணா. அக்கா உங்களுக்கு என்ன எத்தனை பசங்க? ஒரு பேபி தான், தூங்கிட்டு இருக்காங்க. உங்கள் ஹஸ்பண்ட் எங்கே ஒர்க் போயிட்டாங்க. சந்தோஷ் ப்ரோ. வெங்கடேஷ் அண்ணா ஹாய், வாங்க, welcome. சரி தங்கம், கொஞ்சம் வேலை இருக்குடா, நான் போயிட்டு வந்துடுறேன். ஓகே ஓகே பாரதி அண்ணா, ரொம்ப நன்றி அண்ணா, லைவ் வந்து சப்போர்ட் பண்ணதுக்கு thank you. மதிய வணக்கம், சாப்பிட்டியாம்மா? வைரம் அண்ணா மதிய வணக்கம், வாங்க. வேலை ரொம்ப இருக்காங்க. ஏன் அண்ணா அப்படி கேட்குறீங்க? சந்தோஷ் அண்ணா 15வது லைக் போட்டேன். Thank you so much வைரம் அண்ணா. Hi, good afternoon. Good afternoon Appanna, welcome. எப்படி இருக்கீங்க? Welcome to my live. Hi அக்கா, ஹாய், வாங்க, welcome. ஒரு படத்தில் அந்த மேடம் இப்படி டான்ஸ் ஆடுவாங்க, அது நினைவுக்கு வந்தது. பார்த்தீங்களா? கலாய்ச்சிட்டீங்க, சிங்கிள் கேப்ல கலாய்ச்சிட்டீங்க சிவராமண்ணா. சூப்பர் அண்ணா. ஹலோ வாங்க, welcome. Please என்ன மெசேஜ் பண்ணுங்க ப்ளீஸ். லைவ்ல இருக்கவங்களாம் கொஞ்சம் மெசேஜ் பண்ணுங்க. லைக் பண்ணிட்டு லைவ் பாருங்க, ஓகேங்களா? சப்போர்ட் பண்ணுங்க லைவுக்கு. மல்லி லைவ்ல யாரும் ஸ்பேனர் தரலையா? இல்லை அண்ணா, நான் யாருக்கும் தரல அண்ணா. அக்கா உங்களுக்கு எத்தனை பசங்க அக்கா? எனக்கு வந்து ஒரு பேபி தான். ஹாய் பாலா அண்ணா, ஹாய் welcome. Hi beauty, சாப்பிட்டாச்சா? நான் சாப்பிட்டேன், நீங்கள் சாப்பிட்டீங்களா? Welcome to my live. Please தயவு செய்து யாரும் பேட் கமெண்ட் போடாதீங்க, புரியுதுங்களா? கொஞ்சம் உங்கள் வீட்டில் பெண்கள் இருக்காங்க, ஓகே? அதை மைண்ட் செட்டில் வச்சுட்டு கொஞ்சம் மெசேஜ் பண்ணுங்கள். யாராக இருந்தாலும் சரி, ஒழுக்கமாக மெசேஜ் பண்ணால் ஒழுக்கமாக ரெஸ்பெக்ட் பண்ணுவேன். இல்லைன்னா உங்கள் மெசேஜ் நான் இன்க்ளூட் பண்ணிட்டு போயிட்டே இருப்பேன். ஓகே.
இன்று நாள் எப்படி போகுது? இன்றைய நாள் செம்மையாக போகுது அண்ணா. சிவராமன் அண்ணா, ஹாப்பியாக இருக்கேன் நான் இன்னைக்கு. யாருக்கு ஆச்சு? யாருக்காச்சும் கொடுக்கலாம்ல மல்லி? நான் யாருக்கும் கொடுக்குறதில்ல. நான் ஸ்பேனர் கொடுக்கறனால கொஞ்சம் நிறைய ப்ராப்ளம் வருது. அதனால தான் வந்து ஸ்பேனர் கொடுக்குறதில்ல. என்னோடய சேனலில் நான் ஸ்டார்டிங்கில் கொடுத்தேன். அதுக்கப்புறம் இப்போ வரைக்கும் நான் ஸ்பேனர் கொடுக்குறதே கிடையாது அண்ணா. பேட் கமெண்ட்ஸ் பண்ணி அவங்களுக்கு என்ன யூஸ் அக்கா? தகிரண்ணா, ஒரு யூஸும் கிடையாது. என்ன ஃபோனில் பார்க்குறாங்க, மெசேஜ் பண்ணுறாங்க, அவ்வளோதான். நான் லைவ்ல இருக்க வரைக்கும் போடுவாங்க. வணக்கம் வணக்கம் வாங்க. ஹாய் ராஜன் ப்ரோ அப்படிங்கிறாங்க சிவராமன் அண்ணா. ஸ்பேனர் நான் என்னப்பா? ஸ்பேனர்னா என்னப்பா? ஸ்பேனர்னா என்னென்னா, இப்போ ஐடி வந்து பேட் கமெண்ட் பண்ணுறாங்க இல்லைங்களா? ஸோ அவங்கள வந்து இவங்க வந்து டைம் அவுட் பண்ணலாம், மெசேஜ் டெலீட் பண்ணலாம், அவங்க ஐடியை டைம் அவுட் கொடுக்கலாம். இப்போ மெசேஜ் பண்ணுறவங்க வந்து ஒரிஜினல் ஐடியா இல்லை டூப்ளிகேட் ஐடியான்னு கண்டுபிடிக்கலாம். அதுக்காக தான் வந்து ஸ்பேனர் கொடுக்குறது. அதான் டைம் அவுட் ஆப்ஷன் இருக்குல்ல சமந்தா. நான் டைம் அவுட் கொடுத்துட்டேன் சிவராமன் அண்ணா. ஹலோ சிஸ்டர், ஹலோ வாங்க, welcome. அதான் நீங்களே பண்ணலாம்ல, அதுக்கு ஒருத்தரா? இல்லை விக்ரம் ப்ரோ, ஆக்சுவலி வந்து இப்போ எனக்கு கமெண்ட் வந்து ஒரு கமெண்ட் ரெண்டு கமெண்ட் வரும்போது நான் கரெக்டாக வந்து டெலீட் பண்ணிடுவேன். நான் வந்து கரெக்டாக அதை கவனிச்சிருவேன் இல்லைங்களா? ஸோ நிறையா கமெண்ட் கண்டினியூவாக வரும்போது நம்ம வந்து ஒவ்வொரு கமெண்ட் படித்து அவங்களுக்கு ரிப்ளை கொடுக்குறக்குள்ள அடுத்தடுத்து கமெண்ட் நிறையா வந்துடும். அப்போ அந்த கமெண்ட் நான் பார்க்க முடியாது இல்லையா? ஏன்னா நான் இங்கே படித்து அவங்களுக்கு ரிப்ளை கொடுத்துட்ருப்பேன். ஸோ அந்த டைமில் வந்து அவங்களுக்கு நம்ம ஸ்பேனர் கொடுத்துருந்தோம் அப்படின்னா வர்ற பேட் கமெண்ட் அவங்க டெலீட் பண்ணிடுவாங்க. நம்ம இங்கே கொஞ்சம் ஃப்ரீயாக பேசலாம் அந்த மாதிரி. ஹாய் அக்கா, ஹாய் ஜோதி அண்ணா. ஜோதி ஹாய் வாங்க. சாப்பிட்டாச்சா ராஜன் ப்ரோ அப்படின்னு கேட்குறாங்க. ஹாய் டியர், ஹாய் வாங்க, welcome. சாப்பிட்டேன் ப்ரோ, நீங்கன்னு கேட்குறாங்க. ஓகே ஓகே, புரிஞ்சது. Okay okay Vikram bro, thank you thank you. நியூவாக வரவங்க கொஞ்சம் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க உறவுகளே. சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு சேனல் வந்து சப்போர்ட் பண்ணுங்கள். நோட்டிஃபிகேஷன்.